Tirupati laddu பிரசாதத்தில் அசைவமா? பரபரப்பை கிளப்பிய ஆந்திரா முதல்வர். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியின் திருமலையின் புனிதத்தை கெடுத்து பக்தர்களின் உணர்வுகளை புண்படுத்தியதாக அரசியல் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. திருப்பதி லட்டு குறித்து எழுந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி இந்துத்துவத்திற்கு எதிரான கட்சி என்ற பேச்சு பரவலாக எழுந்துள்ளது. அப்போதைய ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டி முதல் சமீபத்திய ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் ரெட்டி வரை திருப்பதியின் புனிதத்தை கெடுக்கும் வகையில் செயல்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. சமீபத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் படுதோல்வி அடைய திருமலை விவகாரமும் ஒரு காரணமாக இருந்தது. நாட்டின் புனிதமான ஸ்தலங்களில் ஒன்றாக கருதப்படும் திருமலை திருப்பதியில் அருள்பாலிக்கும் ஏழுமலையானை மீது மக்கள் வைத்திருந்த பக்தியை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வியாபாரமாக மாற்றியதாகவும் கூறப்படுகிறது. அப்போது அமைச்சராக இருந்த ரோஜா திருப்பதி கோவில் பெயரில் முறைகேடு செய்து அதன் மூலம் கோடிக்கணக்கில் சம்பாதித்ததாக குற்றச்சாட்டுகளும் உள்ளன. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தோல்விக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று திருமலை விவகாரம். அதனால் தான் ஆட்சிக்கு வந்ததும் முதலில் திருமலையை சுத்தம் செய்வேன் என்று நாரா சந்திரபாபு நாயுடு கூறிய கருத்தும் ஹைலைட் ஆனது. ஆனால் ஒய்எஸ் ஜெகன் அதிகாரத்தை இழந்தாலும் திருப்பதி விவகாரம் அவரை விட்டு விலகவில்லை. திருமலை ஸ்ரீவாரி பக்தர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த சம்பவங்களை கூட்டணி அரசு அம்பலப்படுத்தியும் வருகிறது. ஒய்எஸ் ஜெகன் ஆட்சியில் திருமலையில் எவ்வளவு அநீதி இழக்கப்பட்டது என்பதை சமீபத்தில் ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு வெளிப்படுத்தியிருந்தார். மிகவும் புனிதமான திருமலை லட்டுவில் இறைச்சி பொருள் பயன்படுத்தியதாக முதல்வர் கூறிய கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் முன்னாள் முதல்வர் ஒய்எஸ் ஜெகனுக்கு எதிராக திருமலை பக்தர்களுக்கும் இந்துத்துவ அமைப்பினருக்கும் கடும் அதிருப்தியில் உள்ளனர். மங்களகிரியில் உள்ள சிகே மாநாட்டில் தெலுங்கு தேசம், ஜனசேனா மற்றும் பாஜக எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், எம்எல்சிக்கள் கூட்டம் புதன்கிழமை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டவர் அப்போது இது நல்லாட்சி அரசாங்கம் என்ற சுவரொட்டியை முப்படை தலைவர்களுடன் வெளியிட்டார். அதன் பின்னர் பேசிய சந்திரபாபு, திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தொடர்பாக கடந்த காலங்களில் ஒய்சிபி ஆட்சியாளர்கள் எப்படி நடந்து கொண்டனர் என்பதை சந்திரபாபு விளக்கினார். கடந்த முறை ஆட்சியில் இருந்தவர்கள் புனித தலமான திருமலையை களங்கப்படுத்தியது மட்டுமின்றி பக்தர்களின் உணர்வுகளுடன் விளையாடுவதாக அவர் குற்றம் சாட்டினார். மிகவும் புனிதமான திருமலை லட்டு தயாரிப்பில் இறைச்சி பொருட்கள் பயன்படுத்துவதாக சந்திரபாபு பரபரப்பு கருத்து ஒன்றையும் தெரிவித்துள்ளார். திருமலை லட்டு தயாரிப்பில் இயற்கையாகவே சுத்தமான நெய் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் முந்தைய அரசும் டிடிடியின் ஆட்சிக்குழுவும் லட்டுவின் தரத்தை பற்றி கவலைப்படவில்லை. அது தங்களின் சொந்த தொழில் என்பது போல் நடந்து கொண்டனர். இதன் காரணமாக சுத்தமான நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பில் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த லட்டுகள் பக்தர்களுக்கு விற்கப்பட்டதாக சந்திரபாபு அவர்களும் தெரிவித்திருந்தார். ஒய்எஸ்பி ஆட்சியாளர்களால் திருமலை அசுத்தப்படுத்தப்பட்டு விட்டதாகவும் சந்திரபாபு குற்றம் சாட்டினார். ஆனால் திருப்பதி சந்நிதியில் இதுபோன்ற தவறுகள் இனி நடக்காது. திருமலையின் புனிதத்தை காப்போம், மாண்பை ஆதரிப்போம் என்று முதல்வர் சந்திரபாபு அவர்களும் தெரிவித்திருந்தார். மேலும் சந்திரபாபு அரசியலில் ஆதாயத்திற்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார் என்பது மீண்டும் நிரூபணமாகியுள்ளது என்றும், பக்தர்களின் நம்பிக்கையை வலுப்படுத்தும் வகையில் திருமலை பிரசாத் விஷயத்தில் நானும் எனது குடும்பத்தினரும் அந்த கடவுளின் சாட்சியாக சத்தியம் செய்ய தயாராக உள்ளோம் என்றும், சந்திரபாபுவும் குடும்பத்துடன் அப்படி செய்ய தயாரா என்றும் YV Subbareddy சவாலும் விடுத்துள்ளார். தெலுங்கு தேசம் தலைவர் சோமி ரெட்டி இது குறித்து பேசிய போது, திருமலை கோவிலை எப்படி அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்தினீர்கள், பக்தர்களின் உணர்வுகளை புண்படுத்தினீர்கள், கலியுகத்தின் வைகுண்டத்தை எவ்வளவு தீட்டுப்படுத்தினீர்கள் என்பதை எந்த ஹிந்து பக்தரும் மறக்கவில்லை. நேற்றைய பிரஜாகிரகம் தான் உங்கள் பாவங்களுக்கு தண்டனை. அந்த கடவுள் முன்னிலையில் இருக்க வேண்டிய தார்மீக தகுதியை நீங்கள் இழந்துவிட்டீர்கள் என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.